அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கான வீடியோவில் எயித்து pay commission அரசு ஊழியர்களுக்கு எப்போது முதல் புதிய சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு தான் பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா அரசு ஊழியர்கள் வந்து எயித்து pay commission எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றதுலே ரொம்ப கவனம் செலுத்திகிட்டு இருந்தாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போது முதல் சம்பளம் வந்து எப்பொழுது கிடைக்கும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் முழுமையாக பாருங்கள். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எட்டாவது சம்பள கமிஷன் அரசு ஊழியர்களுக்கு எப்போது முதல் புதிய சம்பளம் கிடைக்கும்? மத்திய அரசு ஊழியர்களுக்கான சம்பளம் ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் உயர்த்தப்படுகிறது. இதற்காக மத்திய அரசு தனியாக சம்பள கமிஷனை நியமனம் செய்கிறது. இதில் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் இருப்பார்கள். நாட்டின் தற்போதைய நிதி நிலவரம், பொருளாதார நிலவரம், பணவீக்கம், வாழ்க்கை செலவினம் உள்ளிட்டவற்றையெல்லாம் கணக்கீடு செய்து மத்திய அரசு ஊழியர்களுக்கு எவ்வளவு சம்பளம் உயர்வு வழங்கலாம், ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதிய தொகையை எவ்வளவு உயர்த்தி வழங்கலாம் என்பன உள்ளிட்ட பரிந்துரைகளை இவர்கள் வழங்குவார்கள். மத்திய அரசு சம்பள கமிஷனின் பரிந்துரையை பெற்று தன்னுடைய பட்ஜெட் ஒதுக்கீட்டுக்கு இதற்கும் பொருந்துகிறதா என பார்த்து அதற்கேற்ற வகையில் மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளத்தையும் ஓய்வூதிய தொகையையும் மாற்றி அமைக்கும். தற்போது ஏழாவது சம்பள கமிஷன் அடிப்படையில் அரசு ஊழியர்கள் சம்பளம் பெறுகிறார்கள். அவர்களுக்கு வரும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து எய்த்து pay commission சம்பள கமிஷன் அடிப்படையில் புதிய சம்பளம் வழங்க வேண்டும். அதாவது சம்பள உயர்வு கிடைக்க வேண்டும். ஸோ எல்லாருமே பார்த்திங்கன்னா ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து வரக்கூடிய சம்பளம் வந்து எயித்து பே கமிஷனில் வரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையோடு எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. அரசு கடந்த நவம்பரில்தான் எட்டாவது சம்பள கமிஷனை நியமனம் செய்தது. எப்போது தங்களுக்கான புதிய சம்பளம் கிடைக்கும் என்பது குறித்து மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் ஆர்வத்தோடு காத்திருக்கின்றனர். மத்திய அரசு சம்பள கமிஷனுக்கு பதினெட்டு மாதங்களுக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என கால நிர்ணயம் செய்திருக்கிறது. சம்பள கமிஷன் அதற்குள் வழங்கலாம் அல்லது கால நீட்டிப்பு வேண்டுமென்று அரசிடம் கோரலாம். வழக்கமாகவே சம்பள கமிஷன் அமைக்கப்பட்டு அவர்கள் பரிந்துரையை வழங்கி அரசு அதனை ஏற்று நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு இரண்டு ஆண்டுகள் தேவைப்படும். அப்படி பார்க்கும்போது இந்த சம்பள கமிஷன் தன்னுடைய பரிந்துரையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் இறுதியில்தான் வழங்கும் என நிபுணர்கள் கணிப்பு தெரிவிக்கின்றனர். மத்திய அரசு ஊழியர்கள் குறைந்தது இரண்டு ஆண்டுகளாவது தேவைப்படும் என்ற கருத்தையும் முன்வைக்கின்றார்கள்.
ஏழாவது சம்பள கமிஷனை பொறுத்தவரை ஒரு மாத காலம் நீட்டிப்பு வேண்டும் என கேட்டார்கள். மத்திய அரசு அவர்களுக்கு நான்கு மாத நீட்டிப்பு வழங்கியது. எட்டாவது சம்பள கமிஷனுக்கு பதினெட்டு மாதங்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அறிக்கை தந்த பிறகு அமைச்சர்கள் குழு அதனை ஆய்வு செய்து அமைச்சரவை ஒப்புதலுக்கும் பின்னர் நடைமுறைக்கு கொண்டு வரவும் இரண்டு முதல் நான்கு மாதங்கள் தேவைப்படும். எனவே தற்போதுள்ள டைம்லைன் படி இருபத்தி இரண்டு மாதங்கள் தேவைப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவில் இதுநாள் வரை நியமனம் செய்யப்பட்ட சம்பள கமிஷன்கள் அனைத்தும் இரண்டிலிருந்து மூன்று ஆண்டுகள் வரை கால அளவு எடுத்துக்கொண்டன என்றும், ஏழாவது சம்பள கமிஷன் இருபத்தி ஒன்பது மாதங்களையும் ஆறாவது சம்பள கமிஷன் இருபத்தி இரண்டு மாதங்களையும் எடுத்துக்கொண்டது. அதாவது ஐந்தாவது சம்பள கமிஷன் கிட்டத்தட்ட மூன்று புள்ளி ஐந்து ஆண்டுகள் எடுத்துக்கொண்டதாக எக்கனாமிக்ஸ் டைம் செய்தி தெரிவிக்கிறது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் புதிய சம்பளம் கிடைக்க வாய்ப்புள்ளது என்றும், அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் முன்தேதியிட்டு அரியர் தொகையை வழங்கிவிடும் என்பதால் அரசு ஊழியர்கள் கவலை கொள்ள தேவையில்லை என்றும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ eighth pay commission பார்த்திங்கன்னா மத்திய அரசு ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி ஒன்று முதல் புதிய சம்பளம் கிடைக்க வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கின்ற நிலையில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜனவரி ஒன்று முதல் அந்த அரியர் தொகை எல்லாமே வழங்கிடுவாங்க. அதாவது அவங்க வந்து ஜனவரி ஃபஸ்ட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேயே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அது எல்லா அரியரையுமே சேர்த்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட் ஃபர்ஸ்ட்டில் வந்து உங்களுக்கு மொத்தமாக வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ don't worry அப்படின்னுமே சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியான விஷயந்தான். ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்தே வரக்கூடிய அந்த சேலரி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அரியராக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட்டில் கொடுத்துருவாங்க. அப்போ வந்து ஒரு ஒரு பெரிய தொகை வந்து நம்ம கைகளில் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஒரு நல்ல விஷயங்களுக்கு வந்து அதை பயன்படுத்திக்கிடலாம். எனவே ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்கள் கவலைப்பட தேவையில்லை. அரசாங்க ஊழியர்கள் இது போன்ற முக்கியமான தகவல்களை தெரிந்து கொள்ள பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய முக்கியமான தகவல்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்ட்டில் நீங்கள் தெரிவிக்க மறந்துடாதீங்க. வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.